<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
அப்பாலாம் எவ்வளோ வாங்கி போட்டிருப்பாருப்பா.
Hi friends, welcome back to our channel. வாய மூடு. Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் vlog. நம்ம சேனல் ட்ராவலிங் vlog travelling vlog வரேன் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன்.
ஏன் நின்ட்டாங்க?
ஸோ ட்ராவலிங் vlog வரப்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் வச்சுருங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் எங்கே போகிறோம் என்னன்றதெல்லாம் நான் உங்களுக்கு போகிற வழியில் சொல்கிறேன். நான் டெம்பிள் தான் போக போகிறோம். ஸோ எந்த டெம்பிள் போகிறேன்றதை நான் டெம்பிள் போயிட்டு லைவ் போடலான்னு இருக்கேன். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் லைவ் வரும், கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். லைவ் போடும்போதும் லைவ் போடுவேன். எந்த கோயிலுக்கு போகிறேன்றதை நான் போட்டு போடுறேன். ஸோ இப்போ போயிட்டுருக்கோம். எங்கே போகிறேன்றதை போகிற வழியில் சொல்கிறேன். அங்கே போனால் நான் எந்த ஊர் போகிறேன்னு சொன்னாலே நீங்கள் நிறைய பேர் கண்டுபிடிச்சிடலாம் எந்த பிளேஸ் போயிருப்போம் அப்படின்றத. நான் இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு தான் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக விளாகில் வரும். யார் யார் போகிறோன்னா
வைவி கொஞ்சத்துக்கு இப்போ கூலிங் ஆகுதுல்ல?
ம் கூலிங் எங்க ஆகுதப்பா?
ஆகுதா?
அதான் தங்கச்சி வந்துருக்கிறா, பவிஷ்கா, சஞ்சித் சஞ்சித்.
ஐயா
ஸோ ஓகே, நாங்களாம் தான் போகிறோம். சரி, போகும்போது கவிச்சித்து கூட தான் ஹாய் சொல்லிச்சேன். சரி, இப்போ நம்ம மற்றதெல்லாம் அப்படி போகிற வழியை பார்ப்போம் என்னென்னன்றதுலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறது, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறது, காரில் சொல்கிறேன். காரில் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறது ஓனா, இதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அவருக்கு தான், பாவம் கார் அவ்வளோ நேரம் ஓட்டுறதுனால. கருப்பட்டி காஃபி கிட்ட நிற்கிறோம். காஃபி குடிச்சிட்டு மறுபடியும் ட்ராவல் கண்டினியூ பண்ணலாம். இது லாங் டிரைவ் தான் போகிறோம். எங்கே போகிறது போகிற வழியில் நான் சொல்கிறேன். சஞ்சய் தூங்கினா வந்தான் வண்டியில், பவிஷ்கா தூங்கின்னு தான் வந்தேன். இல்லை பவிஷ்கா ஹாய் சொல்லு. சரி, காஃபி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். போகிற வழியில் போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எங்கே போகும்போது நீங்கள் கெஸ் பண்ணலாம். காஃபியை சும்மா குடிச்சா நல்லா இருக்காதுன்னு பிஸ்கெட் வாங்கணும், கேக் வாங்கணும். அப்படியே நாங்கள் மூன்றரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். செங்கல்பட்டு பைபாஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு போய் சேர்ந்தோம் நாங்கள். ஸோ ஸ்லோவாக தான் போயிட்டு. கருப்பட்டி காஃபியில் நான் வந்து சுக்குப்பால், பவிஷ்கா பவிஷ்காலாம் ஐஸ்கிரீம் வாங்கினாங்க போல.
லைவ் போடு, லைவ்.
சஞ்சித் பவிஷ்கா ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கிறாங்க. அம்மாவும் கவியை வந்து காஃபி. இது ரூட் நல்லா இருக்கு, இருங்க காமிக்கிறேன்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா போனால் போட மாட்டாங்க.
ஸோ அப்படியே காஃபிலாம் குடிச்சிட்டு நம்ம ட்ராவல் கண்டினியூ பண்ணலாம். நான் வீட்டிலேருந்தே இருந்து இட்லி கார சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது இல்லாமல் பாதாம் பால் கலக்கி வச்சுருக்கேன். ஸோ போகிற காஃபி குடிச்சிட்டு அப்புறம் போகிற வழியில் நம்ம பாதாம் பால் குடிச்சிக்கலாம். ஸோ ரீல்ஸ்லாம் நிறைய வரும் பாருங்கள். ஹாய் சொல்லு.
ஹாய்.
தம்பி பிஸ்கெட் எடுத்துக்கோ.
ஏன் கரையேன்னுக்குதியா மூஞ்ச?
தாம்பரம் செங்கல்பட்டு போகிற நடுவில் அந்த பைபாஸில் தான் நாங்கள் நடுவில் ஒரு இடத்துல நின்னோம். நல்லா இருந்துச்சு அந்த வியூ. நடுவில் குளம், அங்கே ஒரு கோவில், இங்கே ஒரு கா கருப்பட்டி காஃபி, நல்லா இருந்துச்சு அந்த கடையெல்லாம். ஸோ அப்படியே கொஞ்சம் காமிக்கலாமேன்ற ட்ரெயினும் போகுது பக்கத்தில். அந்த ரூட்டில் போ படப்பை அந்த இதெல்லாம் போவோம் இல்லையா, மறைமலை நகர் அந்த சைடு அங்கே போயிட்டுருக்கு ட்ரெயின். அப்படியே அங்கே கவர் பண்ணி அப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டோம். இது என்ன ஆறுன்றது தெரில, அந்த ஆற்றுக்கு மேலே தான் பிரிட்ஜில் போயிட்டுருக்கோம். ஸோ சரியாக தெரில, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். அப்படியே கிராஸ் பண்ணி நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்தவாசி போயிட்டு அப்படியே உத்திரமேரூர் போ உத்திரமேரூர் போயிட்டு அப்படியே சேத்துப்பட்டுலேருந்து அப்படியே நாங்கள் போலூர் போனோம். இது வந்து உத்திரமேரூர் போகும்போது அங்கே வழியில் ஒரு பெரிய பழமையான பெருமாள் கோவில் தான், நல்லா இருந்துச்சு இந்த பெருமாள் கோவில். இது பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்துக்கு மேலே இருந்து நான் ஏறி போய் சாமியை பார்த்தோம். சுற்றி ஒம்பது பெருமாள் அந்த கோபுரத்துலேயே இருக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு. நான் எடுத்துருப்பேன், வீடியோ எடுத்துருப்பேன், காமிக்கிறேன். கோயில் குளம் இது. இது வந்து கோபுரம். இந்த என்ட்ரன்ஸில் தான் நான் உள்ளே போயிட்டு உள்ளே போய் சாமியெல்லாம் பார்த்தோம். நான் உங்களுக்கு அது உள்ளே கவர் பண்ணியிருக்கேன். உள்ளே இது கோவில் கொடிமரம், இது உள்ள கோவில். இந்த சை இந்த சைடு உள்ளே வந்து எடுத்திருக்கேன் இந்த கோபுரம் சிலை. அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு மேலே சாமியெல்லாம் போய் பார்த்தோம். சின்ன படிக்கட்டு அந்த கோபுரம் வழியாக ஏறி மேலே போயிட்டு சாமி பெருமாள் எல்லாமே இருக்காங்க. லக்ஷ்மி நாராயணா, இப்போ நரசிம்ம நாராயணா, வராகி வராகி பெருமாள், அதுக்கப்புறம் அதுக்கும் மேலே போய் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொண்டு இருக்கிறார். நல்லா இருந்துச்சு அது. மேலே இருந்து தான் உங்களுக்கு வியூ இப்போ நான் காமிக்கிறேன் ஃபுல்லாக. மேலே அந்த கோபுரத்துக்கு மேலே இருந்து தான் வியூ காமிக்கிறேன். அதுக்கு மே அங்கே தான் மேலே தான் ரங்கநாதர் படுத்து கொண்டு இருக்கிறார். இது வந்து அந்த மே அங்கே நின்று உங்களுக்கு ஃபுல்லாக அந்த வியூ காமிக்கிறேன். அந்த படிக்கட்டு பாருங்கள், சின்ன படிக்கட்டு தான். அது மேலே ஏறி ஏறி போகணுன்னா அங்கே பெருமாள் அந்த நல்லா இருந்துச்சு அந்த கோவில். ஸோ அதையும் நான் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உத்திரமேரூரில் ஒரு பெருமாள் கோவில் பார்த்தோம். இப்போ வந்து தென்னாகூர் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற ரூட்டை வச்சு நீங்கள் நாங்கள் எங்கே போக போகிறோம்னு தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சுப்பீங்க. இப்போ கண்டிப்பாக சொல்லிடுவேன், திருவண்ணாமலைக்கு போயிட்டு.
அதை சொல்லிட்டு
ஆ
நீங்களே தெரிஞ்சுப்பீங்களா?
சரி, திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் நாங்கள் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போய் காஞ்சிபுரம் போய் அப்படி போயிருந்தா ரூட் கரெக்டாக இருந்திருக்கும். நாங்கள் ரூட் மாறி வந்ததுனால செங்கல்பட்டு வந்து முன்னாடி ஊர் உத்திரமேரூர் வந்து உத்திரமேரூரில் அந்த பெருமாளை பார்த்துட்டு இப்போ வந்து தென்னாகூர் போயின்னு இருக்கோம்.
திருமூர்
தென்னாகூரில் ஒரு கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயில் அந்த கோயிலை நான் வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா இருக்கு அந்த கோயில். அந்த கோயில் நான் உங்களுக்கு வரோம். அந்த உள்ள அந்த கோயில் கோபுரம்லாம் எடுத்திருக்கேன். ஸோ கோபுரத்துக்கு மேலே தான் பெருமாள் இருக்கார். அந்த கோபுரத்தில் ஒம்பது பெருமாள் இருக்காங்க. அந்த பெருமாளெல்லாம் பார்த்தோம். இப்போ தென்னாகூர் பெருமாள் கோயில் போயிட்டுருக்கோம். அதுவும் பாண்டுரங்கன் பெருமாள் கோவில்னு சொன்னாங்க. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு நான் வீடியோ எடுத்து அந்த கோயிலை நான் கவர் பண்ணி உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். இந்த ரூட்டில் வந்தீங்கன்னா இந்த கோயிலெலாம் பார்க்கலாம். அதுக்காக
பாண்டிச்சேரி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் கவி.
சரி, நம்ம நாளைக்கு வந்து நாளைக்கு திருவண்ணாமலை போவோம். திருவண்ணாமலை போவோம். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கூடிய ஒரு முருகர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த முருகர் கோயிலும் போவோம். அதெல்லாம் கவர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். சுற்றி சுற்றி நாங்கள் தென்னாகூருக்கு வந்தோங்க. ரூட்டு நல்லா தான் இருந்துச்சு, பைபாஸ் ஃபுல்லாகவே. அது தென்னாகூர் பார்த்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம அந்த வந்தவாசி ரோடு பிடிச்சோம்னா நம்ம சேத்துப்பட்டு போயிடலாம். ஸோ சேத்துப்பட்டுலேருந்து அப்படியே போலூர் போயிட்டு போலூர் வந்து திருவண்ணாமலை போகிற மாதிரி அதுதான் பிளானிங். ஃப்ரெண்டு வீட்டை தான் தங்கணும் நைட்டு. இது பார்த்திங்கன்னா அந்த தென்னாகூர் சொன்னேன் இல்லையா, அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறது. உள்ள கோவில் கோபுரம்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா எந்த சைடு வந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டு கோயிலை நீங்கள் பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு அந்த கோபுரம்லாம் பாருங்க, நான் கவர் பண்ணியிருக்கேன். எதிர்லேயே வந்து பெரிய சேரியட், அதாச்சும் தேர் நிற்கிது, தங்க தேர் மாதிரி நிற்கிது. இது என்ட்ரன்ஸ். இது உள்ளே போயிட்டு தான் அங்கே ஒரு பெரிய அரச மரத்துக்கு கீழே நான் நாகத்தம்மெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம்னா பெருமாளில் வந்து பெருமாள் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் நான். பெருமாளை உங்களை ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ராஜஸ்தானி ட்ரெஸ்ஸில் நான் இருந்தார், நல்லா இருந்துச்சு. நம்ம கண்ணுக்குள்ளே நின்று இருந்தார் அந்த பெருமாள், அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து உள்ளே போயிட்டு அந்த கோபுரம், இது இந்த கோபுரம்னா அது பாருங்கள் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மெயின் கோபுரம். அது உள்ளே தான் பெருமாள் வசிக்கிறார். ஸோ அந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் அவ்வளோ அழகாக அன்றைக்கி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க, அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க, நம்மளோட இது ஸ்லாங்கில் சொல்கிறேன். அழகாக அழகாக ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி ராஜஸ்தானி ட்ரெஸ்ஸில் இருந்தார். நல்லா இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன், நீங்களும் பார்த்து நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இந்த ஃபுல்லாக புறா உட்காந்துட்டு இருக்குது, இது ஃபுல்லாகவே புறா தான் உட்காந்துட்டு இருக்கு அந்த கோபுரம் ஃபுல்லாகவே. நாங்கள் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன், நீங்களும் பாருங்கள். அவ்வளோ அழகாக அந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக இதில் பார்த்து கும்பிட்டுக்கோங்க. அந்த பெருமாள் நான் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். ஃப்ரெண்டுக்கு தான் thanks சொல்லணும். இங்கெல்லாம் இந்த கோயில் இருக்குன்ட்டு அவள் தான் யூடியூப்பில் பார்த்து எனக்கு அனுப்பிச்சுட்டு, அவங்க அம்மா சொன்னாங்களா இந்த கோயில் இங்கே இருக்குன்னுட்டு. ஸோ அவள் எனக்கு உடனே கால் பண்ணி சொல்லிட்டு இருந்தா. அதனால தான் நான் அந்த கோயிலை டக் டக்குன்னு போய் பார்க்க முடிஞ்சது. அந்த சைட் போனதுனால, நாங்கள் வழி மாதிரி போனதுனால, சேத்துப்பட்டு ரூட் வந்ததுனால இந்த ரெண்டு கோயிலுமே நாங்கள் பார்த்தோம். ரொம்ப அழகான கோவிலுங்க.
ஏய், பின்னாடி யார் இருக்காங்க?
ஆ.
சரி,
என்ன கீதா பேசு.
அப்படியே நிற்கிறேன், அப்படியே அப்படியே.
நீ இப்படி வந்து நான் பேச என்ன பேச சொல்லு.
இதுதான் தென்னாகூர் பாண்டுரங்கன் பெருமாள் கோவில்.
சவுண்டா பேசு சொல்லு நீ.
இதுதான் தென்னாகூர் பாண்டுரங்கன் பெருமாள் கோவில். கோயில் பாருங்க. நான் உங்களுக்கு வீடியோ போடும்போது அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், பார்த்து அட்ரஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இல்லை நீ வா.
கண்டிப்பாக இந்த கோயில் வாங்க, மஸ்ட் விசிட். நல்லா இருக்கு கோவில். பாருங்க கோபுரம் பாருங்க, சூப்பராக இருக்கு. சாமியை பார்த்துட்டு இந்த வழியாக தான் நாங்கள் வெளியில் வந்தோம். கொஞ்ச நேரம் உட்கார வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கதை சொன்னார் உள்ள. ஸோ வியாழக்கிழமை ஏதோ அபிஷேகம் நடக்க போதான். அந்த அபிஷேகத்துக்காக உங்களால் முடிஞ்ச காசு நீங்கள் இப்போ நூறுரூபா நூற்றி இருபது ரூபா போட்டிங்கன்னா பால் வாங்கி அபிஷேகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம மனசுக்கும் திருப்தியாக இருக்குன்றதுக்காக நாங்களும் நான் நூறுரூபா அம்மா இரநூறுபா நூறுரூவா போட்டு காசு நம்ம கொடுத்துட்டு வந்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு. இது வந்து அம்மாள் அம்பாள் இருக்காங்க இங்கே. ஸோ இங்கே பெருமாள் இருக்கார் இல்லையா, இந்த கோபுரத்துக்கு தனியாக அந்த பக்கம் பின்னாடி பக்கம் போகணுன்னா அம்பாள் இருக்காங்க. நான் திரையை மூடிட்டு இருந்தாங்க. எட்டரை மணிக்கு அப்புறம் ஒரு பூஜை நடக்கும் போல், அப்போ மூடிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே போயிட்டு இருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம், சாமிலாம் பார்த்துட்டு வெளியில் உள்ளே உட்காந்து கதெல்லாம் சொன்னார். அந்த ஊரில் இருக்கிறவங்க தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னார். ஸோ நல்லா இருந்துச்சு அந்த ஸ்டோரி கேட்கவும். டைம் ஆகிடுச்சு, எட்டரை மணி ஆக போது கோயில் க்ளோ கோயில் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதனால வந்து அந்த லாஸ்ட் பூஜை நடக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரம்லாம் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இந்த அரச மரம் கீழே விநாயகரும் நாகத்தம்மாலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் அப்படியே வெளியில் வந்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் காஃபி டே மாரி வச்சுருக்காங்க. டிஃபன்லாம் கூட இருக்குது, டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் கூட இருக்குது. நாங்கள் நான் இட்லி கொண்டு போயிருந்தேன் இல்லையா, இட்லி கார சட்னி கொண்டு போயிருந்தேன். என் ஃப்ரெண்டு வீட்டில் அதில் எடுத்து வராது, இங்கே வந்து சாப்பிடுன்னு சொன்னாங்க. திருநாங்கூரில் வந்து பெருமாளை பார்த்துட்டோம், பாண்டுரங்கன் பெருமாள் பார்த்துட்டு இப்போ கிளம்புறோம்.
தண்ணி கொஞ்சம் ஊத்துறே பாரு, நல்லா இருக்கு.
ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இங்கே உள்ளே பத் கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சுருக்காங்க. எதனா வேணும்னா வாங்கிக்கலாம். நான் வந்து வீட்டில் இட்லி கார சட்னி எடுத்துன்னு வந்திருக்கேன். சைட் டிஷ் மட்டும் இங்கே வாங்கலான்ற கோபி மஞ்சூரியன் வாங்கியிருக்கோம். நைட்டு போகும்போது சாப்பிடலாம். நல்ல ரூட் தான் கொஞ்சம் மாறி வந்தாலும் கொஞ்சம் ரூட் தெரில இல்லையா, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது வர்றதுக்கு. எப்போ கிளம்பணும் வீட்டிலேருந்து? மூணு மணிக்கு கிளம்பணும் வீட்டிலேருந்து. இங்கே இப்போ நான் வந்து வந்தவாசிக்கு போ வந்தவாசி கிட்ட இருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டு. ஸோ இப்போ நாங்கள் இன்னும் போலூர் போகணும். போலூரில் ஃப்ரெண்டு வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் நாளைக்கு தான் நாங்கள் திருவண்ணாமலைக்கு போக போகிறோம். திருவண்ணாமலை அதுக்கப்புறம் இன்னொரு முருகர் கோயிலெலாம் போக போகிறோம். அதெல்லாமே நான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன். இது இன்றைக்கியோட விளாகாவோட முடியும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் இருந்துச்சு.
பெருமாள் நல்லா இருந்தாரா?
எல்லாம் மரம் எல்லாம் இருந்தாங்க.
என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தார் பெருமாள்?
பெரியம்மா பெரியம்மா பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுட்டாங்க.
பிங்க் கலர் ராஜஸ்தான் ராஜஸ்தானி ட்ரெஸ்ல இருந்தார் இன்னைக்கு பெருமாள் பாண்டுரங்கன் ரெண்டு பேருமே.
பாபா முருகன் அவங்க வந்து ஸ்மாலாக இருக்காங்க, பிக்காக இருக்காங்க.
ஆ இதுவும் தென்னாகூர்ல தான் அந்த ஹோட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஊஞ்சல்லாம் வச்சு அழகாக பண்ணியிருந்தாங்க. சும்மா உட்காந்து ஊஞ்சல் ஆடலான்னு சொல்லிட்டு சும்மா ஆடணும், நல்லா தான் இருந்துச்சு. அம்மாவும் ஆசைப்பட்டாங்க, அம்மாவும் ஆடினாங்க. இதெல்லாம் ஆடி முடிச்சுட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்புறது நாங்கள் எட்டரை மணி எட்டே முக்கால் ஆயிடுச்சு வந்து கிளம்ப. கோயிலெலாம் பார்த்துட்டு பாண்டுரங்கன் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வர வியாழக்கிழமை தான் அபிஷேகம்னு சொல்லி கேட்டாங்க. நூறுரூபா இரநூறுபா போட்டு வந்தோம் டொனேஷன். நாங்கள் நம்ம ஃபேமிலி பேர் சொல்லி போட்டோம்னா அங்கே அபிஷேகம் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு இப்போ அங்கே வந்து நாங்கள் சா இட்லி இட்லி கார சட்னி எடுத்துன்னு போனோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, டைம் ஆயிடுச்சு. இங்கேயே மணி எட்டே முக்கால் ஆயிடுச்சு. நாங்கள் இன்னும் போலூர் போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தவாசி கிட்ட தான் போயிட்டு இருக்கோம். சேத்துப்பட்டு போயிட்டு அங்கேருந்து போலூருக்கு ஒன் ஹவர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எப்படி நாங்கள் போகிறதுக்கு பதினோரு மணிக்கிட்ட ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ அதான் போயிட்டு இருக்கோம் இப்போது. இன்னைக்கு விளாக் இதோட முடிஞ்சிடும். நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறேன் நைட்டு. அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்கெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு நைட் திருவண்ணாமலையில் ஸ்டே பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. அது என்னென்னு அப்புறம் நான் கம்மிங்கில் சொல்கிறேன். சரி, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாமா? ஓகே, முடிச்சிடலாம் இந்த விளாக் இதோட. நாங்கள் இப்போ வந்து ரெண்டு கோயிலை பார்த்தோம். ரெண்டு கோயில் பார்த்துட்டு இப்போ வந்து கிளம்பிட்டோம். இங்கே பக்கத்துல இன்னொரு கோயில் இருக்கோம், டைம் இல்லை நம்மளுக்கு. ஸோ அதான் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் போலூர் போக போகிறோம். போலூர் போயிட்டு மற்றதெல்லாம் நாளைக்கு திருவண்ணாமலைக்கு போகிற விளாக்லாம் கண்டிப்பாக வரும். மிஸ் பண்ணாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது டே ஒன்னாவோ இல்லை டே டூவோ ரெண்டு விளாகாவோ நான் கண்டிப்பாக போடுவேன். நான் தாந்தோணியம்மன் கோயில் திருவிழா ரெண்டு விளாகாக போட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் விளாக் போட்டாச்சு, ரெண்டாவது விளாகும் அப்கமிங்கில் போடுவோம். சண்டே, நாளைக்கு சண்டேவா? ஸோ ஓகே, அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆகஸ்ட் பத்து சண்டே பார்த்தீங்கன்னா விளாக் டூ ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக பாருங்க, பதினொரு மணிக்கு விளாக் டூ தாந்தோணியம்மன் கோயிலோட விளாக் டூ வந்துடும். அதோட அந்த விளாக் முடிச்சிடும். இதுக்கப்புறம் வந்து ட்ராவல் விளாக் வரும். ஸோ ட்ராவல் ட்ராவல் விளாக்ல இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ மற்றெல்லாம் அடுத்தடுத்த விளாக்ல பார்க்கலாம். டாடா பாய். ரோடு ரோடெலாம் பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்குது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால். நாங்கள் போகிறதுக்கு இடையே பத்தே கால் பதினொ பத்தரை பத்தரை பத்தே முக்காயிரம் நினைக்கிறேன் போலூர் போகிறதுக்கு. பைபாஸாக தான் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது.
இந்த சைடில் கடைங்க வெளிச்சம் தான், நடுவில் ரோட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இருட்டாக இருக்குது.
One hour travel இப்போ.
ஒன் ஹவர் நாங்கள் இங்கேருந்து ட்ராவல் பண்ணுறோம். வந்தவாசியிலேருந்து போலூர் போயிட்டுருக்கோம். நாங்கள் கரெக்டாக பத்து காலுக்கெலாம் போலூர் போய் சேர்ந்துட்டோம். கூகுள் மேப் சொன்ன டைமிங்லேயே போயிட்டோம். பதினொன்றாவும் நினச்சேன், பத்தரை பத்தரைக்கெலாம் போய் சேர்ந்துட்டோம். கூகுள் மேப் சொன்ன மாதிரி அங்கே போய் கரெக்டாக சேர்ந்தோம். பாவம் அவங்களும் எனக்கு எங்களுக்கோசரம் முழிச்சிருந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் நைட்டு பூஸ்ட்லாம் கலக்கி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு நைட்டு ப அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் நாங்கள் வந்து கிளம்பி நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தோம். அதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இது ஃபஸ்ட் விளாகாகவும் மீண்டும் மற்றதெல்லாம் செகண்ட் விளாகில் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாய். நான் ஃப்ரெண்டு வீடு சொன்னேன், ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்டே பண்ணிருக்கோம். இப்போ மார்னிங் கிளம்பி கிளம்பிட்டேன். நான் கிளம்பி பவிஷ்கா. ஆமாம், எல்லாம் முனி இப்போதான் சிவன் இருக்காரு. அந்த மேலே பார்த்தீங்கன்னா அங்கே சிவன். இங்க இருக்கு. அதே மாதிரி முனி முனீஸ்வரர்.